அக்கா வணக்கம். அக்கா வணக்கம் வணக்கம். எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க சென்னை நண்பா வணக்கம். வரதராஜ் அண்ணா வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? எனது அன்பான இரவு வணக்கங்கள். வரதராஜண்ணா எப்படி இருக்கீங்க? முத்துராமக்கா வணக்கம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? தம்பி நல்லா இருக்காப்லையா? சகோதரியே வணக்கம். இந்த தா அண்ணனுக்கு வேண்டி மூணாவது லைக்கு. மிக்க மகிழ்ச்சி சகோதரி. ஜெய் ஸ்ரீராம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? காப்பியா சகோதரி? இப்போ தான் சகோதரி டீ சாப்பிட்டேன். பாருங்க, இப்போ தான் டீ சாப்பிட்டேன். மிக்க நன்றி சகோதரி. நீங்கள் சாப்பிடுங்கள். நல்லா இருக்கும் சகோதரி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பா, உங்களை சந்தித்ததில் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல நம்ம வரதராஜனா. மிக்க மகிழ்ச்சி. முத்துராமக்கா சா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நம்ம சகோதரி பாருங்க, டீ சாப்பிட்றாங்க. ஜெய் ஸ்ரீராம் சகோதரி, மிக்க மகிழ்ச்சி. இந்த அண்ணனோட லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. எப்படின்னா சூப்பர் ஃபைன், ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு சகோதரி. வாழ்க்கையில் ஜம்முன்னு போயிட்டுருக்கு. வாங்க அருணாதேவி சகோதரி வணக்கம் வணக்கம். வாங்க சகோதரி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சகோதரி, மத்தியானம் சாப்பிட்டாச்சு. மணி இப்போ ஆறரை மணி ஆகுது. இப்போ தான் டீ குடித்தோம். மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் அருணா சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல நம்ம சென்னை சேர்ந்த வரதராஜ அண்ணன். சப்போர்ட் அண்ணா. ஓகே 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 நண்பா. ஓகே சகோதரி, மிக்க மகிழ்ச்சி. முத்துராமக்கா எங்கே லைவ்ல இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன செய்றீங்கன்னு கேட்டேன், ஒரு பதிலுமே காணாதுக்கப்புறம். அக்கா உங்கள் தங்கச்சி ஃப்ரீயாக இருக்க கண்டிப்பாக வருவேன் அண்ணா. மிக்க மகிழ்ச்சி சகோதரி, கண்டிப்பாக உங்களெல்லாம் வந்து உண்மையிலே அதான் சொல்லிட்டீங்களே, ஃப்ரீயாக இருந்தால் எப்போ இருந்தாலும் அண்ணன் லைக் வருவீங்கன்னு. மிக்க மகிழ்ச்சி சகோதரி. சென்னை அண்ணா வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அருணாதேவி சகோதரி. மிக்க மகிழ்ச்சி அவங்களுக்கு.
சுபாஷ் சந்திர போஸ் அக்கா வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாக்கா? பதிலே காணுமே. வணக்கம் அருணாதான் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அருமையாக நம்ம சென்னை வரதராஜன். மிக்க மகிழ்ச்சி அவங்களுக்கு. ஒன் ஹவர் ஒர்க் முடிஞ்சிச்சு அண்ணா, அதனால தான் பார்க்குறேன். வணக்கம் ஒன்று ஒன்று. ஓகே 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 சகோதரி, பாருங்கள், மிக்க மகிழ்ச்சி. சுபாஷ் சந்திரபோஸ் அக்கா சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. வாங்க ஏ அருணா ச ஏடி ஹாய் அண்ணா. வாங்க தம்பாண்ணா, வணக்கம் வணக்கம் தம்பாண்ணா. இனிய இரவு வணக்கம் பால் அண்ணான்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி அண்ணா. தம்பாண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. தஞ்சையை சேர்ந்த களஞ்சியம் நம்ம தம்பாண்ணா வந்திருக்காங்க. லைவ் இருக்கு அன்பு அனைவருக்கும் வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்ம சகோதரி. மிக்க மகிழ்ச்சி சகோதரி. நம்ம அருணாதேவி சகோதரி லைக் போட்டாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. டீ அனைவருக்கும் டீ கொடுத்துருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி சகோதரிக்கு. என் பாசமுள்ள தங்கச்சி எப்படி இருக்க, ஆளவே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பா எங்கேயும் போல உங்கள் தங்கச்சி இங்கே தான் இருக்கிறாங்க. சுற்றி வளைச்சு பார்த்தா ஒரு அஞ்சாறு ஐடியாவில் தான் நம்ம தங்கச்சி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் தங்கச்சி பிரச்சனை இல்லை. அருணா சகோதரி எங்கேயும் போக மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. தம்பண்ணா வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரலையில் இருக்க அனைவருக்கும் இனிய உற்சாக இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சென்னையை சேர்ந்த வரதராஜன். மிக்க மகிழ்ச்சி அவங்களுக்கும். வாங்கள் நம் அனைவரும் அழகாக அன்பாக பயணிப்போம். இந்த நேரத்தில் உங்கள் அனைவரிடமும் அழகாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அருமை நண்பன் பாலசுப்ரமணியன். தம்பண்ணா who are you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன டைம் என்னங்கண்ணா? மணி ஆறரை சகோதரி. இப்போதைக்கு மணி ஆறு நாற்பது சகோதரி, ஆறு நாற்பது. தம்பாண்ணா பிஸியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தம்பாண்ணா சகோதரி, தம்பாண்ணா தான் கேட்டிருக்காங்க, உங்களை ஆளையே பிடிக்க முடியலன்னு. எங்கே இருக்கீங்க, உங்களை ஆளையே பிடிக்க முடியலன்னு கேட்டிருக்காங்க தம்பாண்ணா. சூப்பராக இருக்கேன்டா அருணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க தம்பாண்ணா. மிக்க மகிழ்ச்சி. தம்பாண்ணா எப்படி இங்கே தஞ்சாவூர்லாம் எப்படி போயிட்டுருக்கு? தஞ்சாவூர்லாம் மழையா? நேற்றே தான் மழைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி சரியான வெயில் இங்கே. நம்ம ஊரும் சரியான வெயிலாக தான் இருக்கும். ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லைப்பா. இஸ்லாம். வாங்க நண்பா, கோயில்பட்டி ஜிஜி மோகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நண்பா, கோயில்பட்டி ஜிஜி மோகன், வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜிஜி மோகன், உங்களுக்கு அன்பான சேனல் சார்பாக இரவு வணக்கம். நம்ம சகோதரி உங்களுக்கு அழகாக சொல்லியிருக்காங்க. ஹாய் மோகன் அண்ணா, காப்பி சாப்பிடுங்க, வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஜிஎம் ஜிஜி அப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அனைவருமே சேனல் சார்பாக ஜிஜி மோகன் கோயில்பட்டிலிருந்து அவர்களை வருக வருக என்று சேனல் சார்பாகவும் வருக வருக என்று அன்புடன் வர வரவேற்கிறோம். அடேங்கப்பா, மாட்டா செம வெயிலுப்பா. என்ன நண்பா பண்றது? முப்பத்தி எட்டு அதே தான் இங்கேயும் பயங்கரமா இருக்கு.
மோகன்ஜி நண்பா, கோயில்பட்டிலையும் சரியான வேலை, இங்கேயும் அப்படிதான் நண்பா இருக்கு. கார்த்திகா சகோதரி வணக்கம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருணாதேவி சகோதரி, சுபாஷ் சந்திரபோஸ் அக்கா சொல்லிடுறாங்க. பாலண்ணா இரவு வணக்கம், வேலை பிஸி, இன்னும் கடையில் தான் இருக்கேன், இன்னைக்கு லேட்டாகும், பத்து மணிக்கு வீட்டுக்கு போவேன், ஆள் இல்லை நாளை. அப்படியாக்கா, சரி சரி சரி, கடையில் ஆள் இல்லையா? சரிக்கா, பார்த்து பத்திரமா கவனமாக சேஃபாக பாருங்க. இது இந்த தம்பியுடன் சொல், வேற என்றும் இல்லை. சரிக்கா, பார்த்து பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஃப்ரீயானா கண்டிப்பாக பேசுவோம். ஜிஜி இனி இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டியிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பா, வணக்கம் வணக்கம், வாருங்கள். போஸ் அண்ணா வணக்கம். போஸ் அண்ணா இல்ல, போஸ் அக்கா அவங்க. வெயில் கொளுத்துது ஏன் நண்பா? கோயில்பட்டியில் மழையா? கோயில்பட்டியில் மழையா? இல்லையே, மழையெல்லாம் இல்லையே. கோயில்பட்டியில் மழையா? நீங்களே கேள்வி கேட்கு கேட்குறீங்களா? ரவுடி கேடி வாங்க, தேனியிலேருந்து ரவுடி கேடி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயா அண்ணான்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? நம்ம கீர்த்தி சகோதரி அனைவருக்கும் காப்பி டீ கொடுத்துருக்காங்க, அனைவரும் எடுத்து சாப்பிடுங்க. மிக்க மகிழ்ச்சி. நம்ம அனைவருமே நம்ம கீர்த்தி சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைக் டன் அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி நண்பா, மிக்க மகிழ்ச்சி. மோகன் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம சகோதரி கீர்த்திகா. இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோயில்பட்டியிலிருந்து சொல்லியிருக்காங்க. கீர்த்திகா சகோதரி வந்து அனைவருக்கும் காப்பி கொடுத்துருக்காங்க. பாரபட்சம் இல்லாமல் அனைவரும் ஒரு காப்பி எடுத்து சாப்பிட்டுங்க. சகோதரி சேனலை அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி. கீர்த்திகா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம தஞ்சாவூரை சேர்ந்த தம்பா அண்ணா. மிக்க மகிழ்ச்சி. அன்பு தோழி ஹாய் அண்ணான்னு சொல்லிடுறீங்க. வணக்கம் வணக்கம் சகோதரி அன்பு தோழி. அன்பு தோழி சூப்பரான ஐடி பேர் அன்பு தோழி. ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். தம்பா இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கோவில்பட்டியிலேருந்து நம்ம மோகன்ஜி. அன்பு தோழி பாலண்ணா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்டாங்க. அன்பு தோழி, அன்பு தோழி புது ஐடியா இருக்கு. உங்களோட பேர் சொல்லுங்க சகோதரி, ஊர் சொல்லுங்க, அழகா பேசுவோம். நல்லா இருக்கேன். மத்தியானம் சாப்பிட்டாச்சு சகோதரி, நீங்க சாப்பிட்டீங்களா? கீர்த்திகா இல்லாது கீர்த்தகா, கீர்த்தகா, கீர்த்தகாவா? ஓகே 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 நண்பா, ஓகே நண்பா. தம்பா அண்ணா இங்கே டைம் நாலு நாற்பத்தி ரெண்டு ஈவினிங் தான், அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே சகோதரி. சகோதரிக்கு வந்து இப்போ மணி நாலே முக்கால் தான் ஆகுதாமா.
நமக்கு ஆறு நாற்பத்தி ரெண்டு, அஞ்சரை ஆறு. கண்டிப்பாக ரெண்டு மணி டிஃபரன்ஸு. நம்ம ஊர் இந்தியாவுக்கும் ரெண்டரை மணி நேரம் டிஃபரன்ஸு. சகோதரி இருக்கிறதுக்கு நமக்கும் ரெண்டரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம். அன்பு தோழி இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மோகன் அண்ணனா இரு இருக்கிறனால மழை பெய்து பெய்தது போல கோயில்பட்டியில். ஐசரியம் அண்ணன் இருக்கனால கோயிலில் கோயில்பட்டியில் வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க தம்பான். அப்படியா? அப்படின்னு அண்ணன் ஆளுக்கு ஒரு நாள் ஊருக்கு அழைச்சிருந்து வச்சுக்க வேண்டியதான். கோயில்பட்டியில் மழை பெய்தது அப்படிங்களா? மிக்க மகிழ்ச்சி. எல்லாம் வெயில் தாங்கலையாமா. அப்போ ஜிஜி மோகன் நாளைக்கு நீங்கள் தஞ்சாவூர் வாங்க, எங்கள் தம்பானா கொஞ்சம் மழை பெய்யட்டும். ஜிஜி இட்லி தம்பாண்ணா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க அன்பு தோழி கீர்த்திகா. நம்ம சகோதரி பேர் கீர்த்திகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீர்த்திகா நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தம்பாண்ணா நான் லண்டன் லண்டனில் இருக்கிறாங்க கீர்த்திகா சகோதரி. நம்ம வரதராஜாண்ணா லைக் போட்டாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி நண்பா. அன்பு தோழி நான் ஓட்டு போட்டு உள்ளேன் பாலண்ணா. ஓகே ஓகே சகோதரி. அன்பு தோழி ஓட்டு போட்டுருக்கீங்க இல்லைன்னு சொல்லலை. உங்களோட பேர் என்ன, ஊர் என்ன சொல்லுங்க சகோதரி, அழகாக பேசுவோம். தம்பாண்ணா சொல்லிடுறான். ஓ ஃபைன். அன்பு தோழி அன்பு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா உங்களுக்கு டியூட்டி முடிஞ்சிச்சா? இல்லை சகோதரி, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைல கண்டிப்பாக பதினோரு மணி ஆகலாம். காலையிலேருந்து டியூட்டி எதுவும் இல்லை. இப்போ தான் வந்தேன். வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது. சிஎஸ்கே மேட்ச் பார்த்தேன். சிஎஸ்கே மேட்ச்சு ஜெயிக்காது, சிஎஸ்கே ஃபேனாக இருந்து ஜெயிக்காதுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த ட்ரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிஎஸ்கே மேட்ச் ஆயிடுச்சு. ஓகே, அஞ்சு ஓட்டா அப்பா நாலு ஓட்டு, அஞ்சு ஓட்டா அப்போ நாலு ஓட்டு கள்ள ஓட்டா? அன்பு தோழி உங்களை தான் நம்ம அண்ணன் கேட்டிருக்காங்க. அஞ்சு ஓட்டு போட்டுருக்கீங்க அப்போ நாலு ஓட்டு கள்ள ஓட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் கண்டிப்பா நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பா நான் சொல்ல விரும்பல. நம்ம கீர்த்தியா சகோதரி சொல்லிடுறாங்க. ஓகேண்ணா பாயால் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சகோதரி ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்குமே இனிய இரவு வணக்கங்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் குடும்பத்தில் அனைவருமே சேஃபாக இருங்க. லண்டனில் இருக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. ஓகே சகோதரி, இந்த தம்பியோட லைவ் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி உங்களுக்கு. பாருங்கள். ஓகே சகோதரி, கண்டிப்பாக தம்பாண்ணா அப்படின்ட்டு சிரிக்கிறாங்க. என்னன்னு தெரியல, நீங்களே சொல்லுங்க. ஓ- ஓம்ஜி அட் மும்பை குட் அப்படின்னு. வாங்க, மும்பையிலேருந்து வரீங்களா? நீ எல்லாம் ஸ்டார் நம்பரா? நீங்கெல்லாம் சைட் நம்பர்.
ஆமாம், ஹரி சிங் நல்லா டப்பா. என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணா. ஓகே நண்பர்களே, லைவ்ல வேறு யாரும் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. நல்ல உள்ளங்கள் அழகான கமெண்ட் பண்ணுங்க. இந்த டைம் பாஸ் தம்பி இன்னும் உங்களை திட்டுறான் பாலண்ணா. நண்பா பரவாயில்ல நண்பா, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், அந்த சப்ஜெக்டை பேசாதீங்க நண்பா. அவர் என் நண்பர் தான், அவர் என்னை திட்டினா திட்டிட்டு போட்டும் விடுங்க. அவர் என்னை திட்ட மாட்டார், ஆனால் நீங்கள் திட்டணும்னு சொல்கிறீங்க, அதனால நான் வந்து என்ன பண்ணுறேன், பரவாயில்ல திட்டினா திட்டிட்டு போட்டு விடுங்க. இப்போ நீங்களே என்னை திட்டுன்னு ஆசைப்படுறீங்களா? ரெண்டு வாரத்தை திட்டிட்டு போங்க. முடிஞ்சு போன சப்ஜெக்டை ஏன் நண்பா பேசுறீங்க? சொல்லுங்க. சரி விடுங்கன்ட்டேன். நான் சொல்கிறத பாருங்க, நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. பரவாயில்ல நண்பா, என் மேலே இவ்வளோ அக்கறை எடுக்கிறீங்க, உங்களுக்கு மிக்க சந்தோஷம் மகிழ்ச்சி. நான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை. அவர் திட்ட மாட்டார், ஆனால் அவர் நீங்கள் திட்டணும்னு சொல்கிறீங்க. சரி ரைட்டாக, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதாவது சொ திட்டிருக்கலாம், அதனால பரவாயில்ல விடுங்க நண்பா நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. என் மேலே ரொம்ப அக்கறை எடுக்கிறது உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஐயோ கடவுளே, டைம் பாஸ் தம்பி புரிஞ்சுக்க யாரும் ஏ மாட்டுறாங்க. அவர் நல்ல மனிதர், அவர் புரிஞ்சுக்க உங்களுக்கு தெரியுமா? அவருடைய கடைசி நேரையில் அவன் இன்னும் உன்னை திட்டுறான் அண்ணா, அதற்காக ஆதாரத்தை நான் உனக்கு காட்டுகிறேன். அப்படிங்களா? சரி சரி சரி, ஓகே நண்பா. என் மேலே அக்கறை எடுத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. எனக்கு ஒரு டியூட்டி வந்துட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் இப்போதைக்கு டியூட்டி வராதுன்னு இன்னைக்கு எதிர்பார்த்தேன். அதனால் டியூட்டி வந்த காரணத்தினால் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அருமை நண்பன் பாலசுப்ரமணியன். டைம் இருந்தால் கண்டிப்பாக லைவ் போடுவேன்.
ஏன்னா இன்னைக்கு என்னோட டார்கெட்டே ஒரு மூணு மணி நேரம் லைவ் போடணும்னு நினச்சி தான் வர சொன்னேன் ஏழு மணிக்கு. ஐயோ கடவுளே, டைம் பாஸ் தம்பி புரிஞ்சுக்க யாரும் மாட்டுறாங்க. அவர் நல்ல மனிதர், அவர் புரிஞ்சுக்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க அக்கா. அக்கா ஓகே ஓகே, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
Mobile network is connected.
அனைவருமே நல்லா இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் வாழும் அனைத்து உயிர்களுமே நல்லா இருக்கணும். நான் சொல்வது ஏதாவது தவறாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நாம் அனைவருமே அழகாக அன்பாக பயணிப்போம் இந்த இணையதளத்தில்.
Mobile network is connected.
நம்மளை திட்டுறவங்க தி திட்டட்டும், அதை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க.
G P S is locating.
Okay bye.
Forward.